வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி. துலா ராசிக்கு மேச ராசியில இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் துலா ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். மே ஒன்னாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எட்டாவது இடத்துக்கு குரு வர்றார். எட்டாவது இடத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. பட் ஆனா இந்த துலா ராசிக்கு அவர் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர், எட்டுல மறையறாரு. மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் எட்டுல மறையலாமானா மறையலாம், நல்லதுதான். பட் நடைமுறையில பார்த்தா குரு பெயர்ச்சி கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இந்த குரு இவங்களுக்கு துலா ராசிக்கு எட்டாவது இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஜனனகால ஜாதகத்துல ராகுவோ அந்த இடத்துல கேதுவோ செவ்வாயோ சனீஸ்வரரோ இருந்தா அவங்கள கொஞ்சம் பாதிக்குது. பட் இதே சுப கிரகங்கள் இருந்தா பாதிப்போட அளவு குறைஞ்சு போகுது. வக்ர கிரகங்கள் இருந்தால் அது எந்த கிரகமா இருந்தா சனியா இருக்கலாம், செவ்வாயா இருக்கலாம், இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்றும் நற்பலன்களை தான் கொடுக்குது அப்படிங்கிறது தான். இது தசையை நடக்கிற தசை புத்தியையும் வச்சும் முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். பட் எது எப்படியோ குரு பெயர்ச்சி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? நல்ல தூக்கம் வரும், சுப செலவுகளாக தான் இருக்கும். வர வர செலவாகிக்கிட்டே இருக்கும், வரும் செலவாயிடும், செலவாகும் வரும் அப்படிதான். எட்டாம் இடத்துல மறைஞ்சிடுறாரு குரு. பட் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தேவைக்கு வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். நாலாவது இடத்த குரு பார்க்கிறார் ஒன்பதாவது பார்வையா. நாலாம் இடங்கிறது சுகபோகமா இருக்கிறது. பட் எட்டுல இருக்கிற குரு சுகபோகத்தை கொடுக்க மாட்டார், இருக்க மாட்டார். மன உளைச்சல் கொடுத்தாலும் ஆறுதலுக்கு, மன ஆறுதலுக்கு புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி கொஞ்சம் ஆறுதலா குரு நாலாவது இடத்த, அதாவது மகரத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு மருந்துக்கு புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி ஒரு ஆறுதலான விஷயம்தான். அதை ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அப்போ பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்கறது உங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். பட் எட்டுல மறையிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்ப நீங்க குரு வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமா உங்களுக்கு வழிபட வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப அஷ்டம குருன்னா எட்டுல மறைஞ்சு போயிருமா? கரண்ட் இல்லாத நேரத்தை நம்ம ஸ்டெபிளைசரை பயன்படுத்திக்கிறோம், யூபிஎஸ்ஸை பயன்படுத்திக்கிற மாதிரி இந்த கரண்ட் இல்லாத நேரத்துல இதை பயன்படுத்திக்கிற மாதிரி ஜீவசமாதி வழிபாடு அருமையா பரிகாரமா இருக்கும். சென்னையா இருந்தா பாம்பன் சாமிக்கு போயிட்டு வரலாம். ஆஹ் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி ஐயா ஜீவசமாதி திருவாரூருக்கு இவங்க போயிட்டு வரலாம். ஜீவசமாதி வழிபாடு. திருவண்ணாமலை கிரிவலம் வரலாம். திருவண்ணாமலையில இவங்க ரமணர் ஆசிரமத்துல, சேசாத்திரி ஆசிரமத்துல ஜீவசமாதி எல்லாம் இருந்து தங்கி இவங்க முறையா ஜீவசமாதியில இருந்து தியானம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த அஷ்டம குருவோட தாக்கம் கண்டிப்பா உங்களுக்கு குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ராகவேந்திர வழிபாடு பண்ணலாம். சீரடி சாய்பாபாவை வழிபாடு பண்ணலாம். அதனால இது எது உங்களுக்கு உகந்ததா இருக்குமோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஜீவசமாதி வழிபாடு அருமையான பரிகாரம். நவகிரகத்துல இருக்கிற குருவை வழிபாடு பண்ணலாம். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். ஆலங்குடி போயிட்டு வரலாம். குருவை ஏதோ ரூபத்துல உங்களுக்கு வழிகாட்டுற குருவை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இப்படி குருவை நீங்க வழிபாடு பண்ணும்போது அஷ்டம குருவோட தாக்கத்தை கண்டிப்பா நீங்க நல்ல முறையில குறைச்சிக்கலாம், சிறப்பா வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறது அப்படிங்கிறதான். வெயில் அடிக்கிற காலத்துல ஏசிக்குள்ள இருந்துக்கிற மாதிரி, மழை பெய்கிற காலத்துல குடை பிடிச்சிக்கிற மாதிரி, குளிர் காலத்துல ஸ்வெட்டர் போட்டுக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து அஷ்டம குரு இருக்கிறப்ப ஜீவசமாதி வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இதுல வியாழக்கிழமைக்கு போய் பரிகாரம் தேடிக்கிறது மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். திருச்செந்தூர் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க போயிட்டு போயிட்டு தாராளமா பௌர்ணமியோ வியாழக்கிழமையிலையோ போயிட்டு நீங்க ஒரு நாள் தங்கி இருந்துட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு நாளைக்கிணறுல குளிச்சுட்டு நைட் சாயந்தரமா கடல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஏகாந்த பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க, எட்டு மணி எட்டரை மணிக்கு. அந்த ஏகாந்த பூஜையில கலந்துக்கிட்டு நைட் அங்கே தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் காலையில விஸ்வரூப தரிசனம் சாமி பார்த்துட்டு நீங்க ஊருக்கு வந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாம அப்படியே கவசம் மாதிரி நீங்க காப்பாற்றப்படுவீங்க. எட்டுல இருக்கிற குருவுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பரிகார ஸ்தலமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. மன அழுத்தம் இருக்கும், மன ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இனம் புரியாத கவலை இருக்கும், பண பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கௌரவ குறைச்சல் இருக்கலாம். இதெல்லாம் சரி பண்றதுக்கு எளிமையா வலிமையா சரியான பரிகாரம் கொடுத்துருக்கிறேன். இதை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டா கண்டிப்பா இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து வெளியில வந்துருவீங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸலண்டா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியோட பாதிப்பெல்லாம் அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தற்காத்து கொடுக்கும். அஞ்சாம் இடத்துக்குரிய சனீஸ்வரர் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், அன்பு கிடைக்கிற இடம், பூர்வ புண்ணியம், கடவுளோட அனுகிரகம், பிராப்தம்னு சொல்ற இடம். சனிதான் குலதெய்வத்தை குறிக்கிற கிரகம். அஞ்சாம் இடம் தான் குலதெய்வத்துக்குள்ள இடம். அஞ்சு கூடியவர் சனீஸ்வரர் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது குலதெய்வத்தோட அருள் இருந்தா வேற என்னங்க வேணும்? குலதெய்வத்தோட அருளும் குருவோட அருளும் இருந்தா மிகப்பெரிய கிஃப்ட் தான். பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும், மூதாதையரோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட அருளும் குருவோட அருளும் ஒருத்தருக்கு வேணும். உங்களுக்கு பித்திருக்களோட ஆசீர்வாதம் சனி இருக்கு, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் சனீஸ்வரர் இருக்கு, குருவோட அருள் இல்லை, அதை பெற்றுக்கிறதுக்கு வழி சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டா சிறப்பா வந்துடலாம், மிக உயரத்துக்கு வந்துருவீங்க, சிறப்பா வாழ்ந்துருவீங்க அப்படிங்கிறத. தசை புத்தியும் ஒத்துழைச்சதுன்னா பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். ராகு கேது பயிற்சி எக்ஸலண்டா இருக்கு. இது மாதிரி இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான், பதினஞ்சு பதினாறு வருஷம் கழிச்சு தான் திரும்ப இந்த மாதிரியான ஒரு தசை ராகு கேதுவோட கோச்சார நிலைமை உங்களுக்கு கிடைக்கும். ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது. இந்த ஆறுல இருக்கிற ராகு எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் அடியோட அழிச்சிடும். பன்னெண்டுல இருக்கிற கேது, அதுக்கு குரு பார்வை இருக்குது. எல்லா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் இன்னும் கூடுதலான சிறப்பு அப்படிங்கிறது தான். அதனால ராகு கேதுவால உங்களுக்கு ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். சனி பயிற்சியாலையும் ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். கேது குருவால மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த சப்போர்ட் இல்லாம இருக்குது. அப்ப குருவோட அருள் கிடைச்சிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா குருவோட அருளையும் நீங்க பெற்று சிறப்பா வாழ போறீங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால ஜீவசமாதி வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும் அப்படிங்கிறது தான். அஷ்டம குரு. இந்த அஷ்டம குரு, குருன்னா என்ன? பஞ்சாங்கத்துல அஞ்சு அங்கத்துல யோகம்னு வரும். இந்த யோக யோகத்துக்கு அதிபதி யாரு? குரு. அந்த அதுக்கான பஞ்சாங்கத்துல அஞ்சு அங்கத்துல அது என்ன பஞ்ச அங்கத்துல வரும்னா ஆகாயமா வரும். அதனால சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆகாய பஞ்சஸ்தலத்துல ஆகாய ஸ்தலம் எது அப்படின்னா சிதம்பரம் நடராஜர். அதுக்கு குருவோட அருள் தான். ஆகாயத்துக்கு குருவை கொடுத்துருக்குறாங்க. அதனால நீங்க சிதம்பரமும் போயிட்டு வந்தீங்கன்னா குருவோட அருளை ஈஸியா பெற்றுக்குருவீங்க அப்படிங்கிறது தான். அதனால எட்டுல குரு மறைஞ்ச குருவுக்கு சிதம்பரம் நடராஜரையும் வழிபாடு பண்ணலாம். பஞ்சஸ்தலத்துல அது ஆகாய ஸ்தலமா இருக்குது. அந்த ஆகாய ஸ்தலம் யாரோட ஆதிக்கத்துல வருது அப்படின்னா குருவோட ஆதிக்கத்துல வந்துருது. அப்ப இதை நீங்க இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டா கண்டிப்பா ஒரு பொற்காலமாவே மாறிடும் அப்படிங்கிறது தான். இதை நம்ம சொன்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சு மேல் மேலும் நீங்க நல்ல பலன்கள் அடையணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.